கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்தகுடி நம் முன்னோர்களின் முதல் தெய்வம், மூத்த தெய்வம் கொற்றவை.
காலத்தை தோன்றிய மூத்தகுடி நம் முதல் தெய்வம் மூத்த தெய்வம் கொற்றவை.
கொற்றவை என்பவள் ஐவகை நிலத்தையும் ஆட்சி செய்து கடைசியாக பாலை நிலத்துக்கு சொந்தக்காரியானவள்.
கொற்றவை என்பவள் ஆட்சி செய்து சொந்தக்காரியானவள்.
திருமுருகாற்றுப்படையில் வேலவனுக்கு தாயாக வர்ணிக்கப்பட்டவள்.
தாயாக வர்ணிக்கப்பட்டவள்.
தொல்காப்பியம் பதிற்றுப்பத்து போன்ற நூல்களால் அடையாளம் காணப்பட்டவள்.
காணப்பட்டவள்.
சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகளால் அடையாளம் காணப்பட்டவள்.
சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகளால் காணப்பட்டவள்.
மேலும் இவளுக்கு ஐயை, சூலி, நீலி, துணங்கை, கொற்றி, பாய்க்கலை பாவை, காணமற்செல்வி, காடுகிழவி போன்ற இன்னும் பல பெயர்களால் நம் முன்னோர்களால் அழைக்கப்பட்டவள்.
ஐயை, துணங்கை, கொற்றி, பாவை, செல்வி, கிழவி இன்னும் பல பெயர்களால் முன்னோர்களால் அழைக்கப்பட்டவள்.
இப்பேற்பட்ட தெய்வத்திற்கு உலகத்தில் வேறெங்கும் தனி உருவம் கொண்ட கோவில்கள் கிடை கிடையாது.
தெய்வத்திற்கு எங்கும் கிடையாது.
இந்த தெய்வத்திற்கு உலகிலேயே முதன் முதலாக நம் சேலம் மாவட்டத்தில் குரங்குசாவடி பஸ் ஸ்டாப்பிலிருந்து வடக்கே இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வெந்தங்காடு என்னும் தோட்டத்தில் ஐம்பத்தி நாலு அடி சுதை சிலை அமைத்து ஆறரை அடி மூலவர் சிலையுடன் மிக பிரம்மாண்டமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்.
தெய்வத்திற்கு தூரத்தில் தோட்டத்தில் அமைத்து ஆறரை அடி சிலையுடன் பிரம்மாண்டமாக காட்சி கொண்டிருக்கிறார்.
இந்த தெய்வம் வேறு எங்கும் இல்லாதா இல்லாதால் இந்த தெய்வத்திற்கு இங்கு கோயில் கட்டி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று இப்பொழுது நான் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இதற்கு அம்மையப்பர் திருக்கல்யாணம் நடக்க இருப்பதால்
தெய்வம் எங்கும் இல்லாதால் தெய்வத்திற்கு அன்று பெற்று நான் முப்பது பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் இருப்பதால்
பெரியோர்களும் ஊர் பொதுமக்களும் நட்பு சொந்தங்களும் அவரவர் சொந்தங்களும் திரளாக வந்திருந்து இந்த அம்மையப்பர் திருக்கல்யாணத்தை கண்டு அம்மனின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெரியோர்களும் மக்களும் சொந்தங்களும் அவரவர் சொந்தங்களும் இருந்து கல்யாணத்தை கண்டு அம்மன் கொள்கிறோம்.
அம்பாளின் சிறப்பு அலை.
அம்பாளின் சிறப்பு.